ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு மகா பெரியவா பக்தருக்கு நல்ல மந்திர சித்தி உண்டு. தேள்கடி, பாம்பு கடி மாதிரியான விஷக்கடிகளுக்கும் மஞ்சள் காமால, ஜுரம், பயந்த கோளாறுன்னு யாராவது நாலு பேர் தினமும் கார்த்தாலேருந்தே அவரை பார்க்க காத்துன்ருப்பா. அப்படி வரவா எல்லாருக்கும் உடனடியாக பலன் கிடைக்கும். அந்த பக்தர் மந்திரிக்கிறதுக்காக யார்கிட்டையும் காசு பணம் எல்லாம் வாங்கவே மாட்டார். மஞ்சக்காமாலைக்கு மந்திரிச்சுக்கிறவாளை மட்டும் திருவாரூர் காகிதக்கார தெரு மகமாயி கோயில் திருப்பணிக்காக ஒரு உண்டி வச்சிருப்பார். அதில் ஒரு ரூபா காசு போட்டுட்டு போக சொல்லுவார். அவர் கடுமையாக வைதீக அனுஷ்டானம், ஆச்சாரம், பூஜைகள், ஜபம்னு எல்லாம் ஜாஸ்தி எதுவும் பண்ண மாட்டார். ரொம்ப எளிமையாக இருப்பார். அவர் எண்பது வருஷங்களுக்கு முன்னாடியே தஞ்சாவூர் ஜில்லாலேயே முதல் ஆடிட்டராக தொழில் செய்ய ஆரம்பித்தவர். அந்த பக்தருக்கு அவரோட பேரனை ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேயே பேரனை தனியாக உட்கார வச்சு நிறைய மந்திரங்களை சொல்லி கொடுப்பார். அவர் எப்போ பேசினாலும் மகா பெரியவாளோட மகிமை, ஸ்ரீமடத்து சம்பிரதாயங்கள் பற்றியெல்லாம் சொல்லாமல் இருக்கவே மாட்டார். அவர் பெரியவாளோட மீளா அடிமை, ஸ்ரீமடத்தோட உபமுத்ராதிகாரி. சாதாரண குடும்பத்தில் பிறந்து ரொம்ப சிரமப்பட்டு முன்னுக்கு வந்தவர். இவ்வளோ சாதாரணமாக இருக்கிற இவருக்கு எப்படி மாந்திரீகம் தெரியும், எப்படி மந்திரிக்கிறாருன்னு பேரனுக்கு ரொம்ப நாளாக சந்தேகம். ஒரு நாள் மெதுவாக அவர்கிட்ட, தாத்தா நீ யார்கிட்ட மந்திரிக்க கத்துண்டன்னு கேட்டார். தாத்தா சொல்ல ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் வருஷம் ஸ்ரீ பெரியவா நாகப்பட்டினத்தில் சாதுர்மாசியம் பண்ணினா. வியாச பூஜை, நீலாயதாட்சி அம்பாளுக்கு ஆடிப்பூர மகோத்சவம்னு அந்த ஊரே கோலாகலமாக இருந்தது. அந்த சமயத்தில் மகா பெரியவாளை தரிசனம் பண்ண போயிருந்தேன். பூஜை முடிஞ்சு தீர்த்த பிரசாதம் கொடுத்ததுக்கப்புறம் மகா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி ஓரமாக நின்னேன். என்னை பார்த்த மகா பெரியவா என்ன வேணும்னு கேட்டா. நான் தயக்கத்தோட, பெரியவா எனக்கு ஏதாவது மந்திரோபதேசம் பண்ணணும்னு கேட்டேன். உடனே பெரியவா என்னை தீர்க்கமாக பார்த்தார். அப்புறம், டேய் நீயே பெரிய மந்திரவாதிடா அப்படின்னு அழுத்தமாக சொல்லி விபூதி பிரசாதம் கொடுத்தா. பெரியவா கிட்ட விபூதி பிரசாதம் வாங்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பி திருவாரூர் ஆத்துக்கு வந்துட்டேன். அதே சமயத்தில் என்னோட சொந்த ஊரான நெம்மேலி கிராமத்துலேருந்து வண்டி கட்டிண்டு என்னோட சித்தப்பாவும் ஊருக்கு வந்திருந்தா. அவர் ரொம்ப நன்னா மந்திரிப்பார்.
என்ன சித்தப்பா திடீர்னு இங்கே வந்திருக்கேன்னு அவரை கேட்டேன். எனக்கு தெரிஞ்ச மந்திரமெல்லாம் நம்ம ஆத்துல பல தலைமுறையாக யாராவது ஒருத்தர் வழியாக வந்துட்டுருக்கு. எனக்கு அப்புறம் இதையெல்லாம் யாருக்காவது சொல்லி வைக்கணும்னு எனக்கு இத்தனை நாளாக தோணலை. ஆனால் இன்னைக்கு என் மனசில் உனக்கு இதையெல்லாம் உபதேசம் பண்ணணும்னு ஸ்ரீ பெரியவா உத்தரவு போட்ட மாதிரி தோணித்து, அதனால் உடனே கிளம்பி வந்துட்டேன். நாளெல்லாம் பார்க்க வேண்டாம், ஸ்ரீ பெரியவா உத்தரவான நாளே நல்ல நாள்னு சொல்லி எனக்கு உடனே மந்திரோபதேசம் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் நான் பெருசாக மந்திர ஜபம்லாம் அதிகமாக உரு பண்ணலை, எப்போவாவது கொஞ்சமாக பண்ணுவேன். ஆனால் எப்போ யார் கஷ்டத்தோடு வந்தாலும் ஸ்ரீ பெரியவாளை மனசில் நினச்சிண்டு தெரிஞ்சதை சொல்லுவேன், விபூதி கொடுப்பேன். அன்னைக்கு பெரியவா நீயே பெரிய மந்திரவாதிடான்னு சொல்லி கொடுத்த விபூதி பிரசாதம்தான் இன்றைக்கும் அத்தனை பேர் கஷ்டத்தையும் தீக்கிறதுப்பா அப்படின்னு சொல்லி முடித்தார் தாத்தா. மந்திரமாவது மகா பெரியவா திருநீரு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.